அன்பார்ந்த sri kuberan TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, மார்கழி மாதம் ஒரு அருமையான மாதம். இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய dhanusu மாதம் சொல்லக்கூடியது உபயராசியில் வரும். உபயராசி குருவோட இந்த மாதிரி இந்த உபயராசி குரு meenam உம் சரி குரு தான். அதே மாதிரி மிதுனத்துக்கும் அந்த kanni க்கும் புதன் தான். இந்த குருவும் புதனும் கடவுள் குரு செல்வம். குருவை முறைச்சா நடக்காது, ஒன்றும் இல்லாத போயிடும். எத்தனை நாள்னாலும் புதனை நினச்சாலும் நழுவிடுவார். ஏன் உபயராசி கொடுத்துருக்குன்னா ஜங்ஷன். உபயராசியில் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே, அது கிடைக்கும், மாறுதல். ஏன்னா அந்த dhanusu ராசி சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாதம் முடிஞ்சிடுதுனாலே உங்களுக்கு உத்தராயண புண்ணிய காலம் வரும். டேர்னிங் பாயிண்ட்டு, பூமி சர்க்குலேஷன் சுற்றிட்டு இருக்கும்போது டேர்னிங் பாயிண்ட் அது. இதை மாதிரி இருக்கும்போது எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பாருங்கள். நமக்கு எதுவுமோ வெளிப்படையே எல்லாம் தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலையை பார்த்துடுவோம் முதல்ல. இந்த மார்கழி மாதத்தில் குரு எப்போதும் போல் வக்கரத்தில் அதிசாரத்தில் போன குரு வக்கரத்தில் கடகத்தில் இருப்பார். அதே மாதிரி புதனும் இந்த சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடியது போன மாதம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் புதனும் சூரியன் இருப்பாங்க. இப்போ சூரியன் இந்த மாதம் வந்திருப்பார். இப்போ சூரியன் வரும்போது சூரியன் முன்னாடியே செவ்வாய் வந்துட்டார், dhanusu க்கு வந்தாச்சு. இப்போ செவ்வாய் சூரியன், அப்புறம் சுக்கிரன் வந்தாச்சு, சுக்கிரன் இருப்பார், பின்னாடி புதனும் வருவார். அந்த அதுக்கு முன்னாடி இந்த குரு வக்கரமாகி ரிவர்ஸில் மேலே போயிடுவார். அதாவது டிசம்பர் 22 21ஆம் தேதி அந்த சுக்கிரன் dhanusu க்கு வந்துடுறாரு. மறுநாளைக்கு வக்கர குரு மிதுனத்துக்கு போயிடுறாரு. வரி பாருங்கள், டேட்டு பாருங்கள், அடுத்தடுத்து டைம் ஒரே வேகம், படுவேகம், பயங்கர டேர்னிங். நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா செட்டிங் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மாறுதல், tremendous change in the world and also in India. இந்தியாவில் பாரதத்தில் எப்படியெல்லாம் மாறுதல் வரப்போகுதுன்னு வெறும் க்ஷணத்தில் அப்படி சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஷூட்டிங் அந்த சீன் மாற்றுறாங்க. அந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அதை போட்டோம் எங்களுக்கு எதாவது வருமா? உன் நிலைமையும் மாறிடுதியா, உன் நிலைமையே மாறிடுது. என்னமோ நீ தான் சம்பாதிச்சு நீ தான் பார்த்து குடும்பத்தை நீ தான் பண்ணுறன்றியே, குடும்பத்தில் எப்படி மாறுதல் வருது நீங்களே பார்க்க போகிறீங்க. சந்தோஷம், அந்த அளவு வாய்ப்பு. ஆனால் தேவதைகளுக்கெல்லாம் ரொம்ப குஷி. 39 கோடி தேவர்கள் இங்கே வந்து குஷியாக அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன் காரணம் என்னென்னா மார்கழி மாதம் அது ஒரு வேடிக்கை. அதோட வேடிக்கை என்னென்னா இந்த புதன் dhanusu வந்துட்டார், மறுநாளே வந்துட்டார்.
அந்த வக்கர குரு மேலே போன உடனே புதன் இங்கே வந்துட்டார். இந்த புதனும் குருவும் ராசி பரிந்து பண்ணிக்கிறாங்க. இது பாருங்கள், சந்தோஷம் குருக்கு. இல்லை, குருட்ட தான் எல்லா பவரும் இருக்குது. பணம் பொருள் அந்தஸ்து அவர்கிட்ட இருக்குது. அவர் பார்த்தா தான் கடாட்சம் கிடைக்கும். அவர் பார்க்கல, அம்மா பசிக்குதே, அவ்வளோதான். இந்த ஒரு பூமி மட்டும்தான், உலக நாட்டெலாம் கிடையாது. பகவான் இங்கே உரையிறார். அதனால் இது இன்னும் பியூட்டினா சுக்கராச்சாரியார் லீட் பண்ணுறார் எல்லாத்துக்குமே. ஏன்னா குருவால் இப்போ முடியாது. குரு வக்கரம் முடிஞ்சு வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் ஆக்டிவேட் பண்ணுவார். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சுக்கராச்சாரியார் செவ்வாய் ரெண்டு பேரும் பின்னாடியே இந்த புதன், இந்த 3 பேரும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருப்பானுங்க. பறக்க பறக்க. ஏன்னா ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒர்க்கை எவ்வளோ பேர் பண்ண வேண்டியிருப்பாருங்க. இல்லை, காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாட்டில் தான் கீழ் இறங்கி பகவான் கீழ் இறங்கி வந்துட்டார்னா தோளில் கை போடுவாங்க, தெரியும். அன்டியூ அட்வான்டேஜ். அதனால தான் அந்த வேணை, வேறு ஒன்றுமே இல்லை. அது பிறகு இந்த மாதத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் இருக்கு. சூரியன் மார்கழி மாதம்னா dhanusu ல இருப்பார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. dhanusu மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் குரு மங்கள செவ்வாய் அருமையான ஒரு யோகம். செவ்வாய் மங்களம், மங்களம் சூரியன் மங்கள யோகம் கிடைக்கும். அடுத்தது சூரியன் சுக்கிரன் அதுவும் கிடைக்கும். அடுத்து சூரியன் அது ஒரு யோகம். சூரியன் புதன் அது ஒரு யோகம். குரு சப்தமத்தில் இருக்கார், அது ஒரு யோகம். வக்கரமாக இருக்கா இல்லைன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். ரெண்டு பேர் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது பாருங்கள். அந்த வக்கரமான குரு பலமற்று போனாலும் தன்னுடைய ஷேரை கொடுக்குறார். எப்படி ரஷ்யா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஷேரை ஃபுல்லாக கொடுக்குறார். புதனும் குருவும் ராசி பரிவர்த்தனை. இந்த மாதிரி அமைப்பில் இது வரைக்கும் ஒரு லைஃப்பில் எத்தனையோ ஒரு வருஷங்களுக்கு பிறகு வருது. அதெல்லாம் நான் கணக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வருதா இல்லையா? டேர்னிங் பாயிண்ட். இப்படியே ஒரு பொழுதுபடியாக தான் பார்த்துட்டு போனதுக்கு ஒரு நாடு செழிப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியும். நல்ல அரசுகள் வரணும். ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டு அரசாங்கம் ஆள்றவங்க கும்பலாக இருந்ததுன்னா ராஜ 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 தர்மம் நீதி வேறு, ராஜநீதி நடத்தணும். அவ்வளோ சுலபம் இல்லை. பெரிய கொடைகள்லாம் அரசுகள்லாம் கவுந்து ஊதுருது அந்த காலத்தில். கொஞ்சம் அசந்தாப்பு இல்லைன்னா போச்சு. அந்த மாதிரி அரசுகள்லாம் இருக்கணும். அப்பேற்பட்ட அரசுகள் வரக்கூடிய காலத்தில் இந்த செயல்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கிறது. இந்த மாதத்தில் இனி ஒவ்வொரு ராசி பலனாக பார்ப்போம். அன்பா ரிஷபராசி நேயர்களே, மார்கழி மாதம் காத்தால் விடிஞ்ச உடனே எப்படி வரும்? இப்போ அழகாக சூரியன் கிளம்பி அந்த அருமையான ஒரு காலம் இருக்குல்ல, ஏழு மார்னிங் சொல்லக்கூடியது அந்த சுத்தம் சுகாதாரம் அதெல்லாம் இருக்கக்கூடிய மாதம் இந்த ரிஷப மாதம். கலைஞர்களுக்கு ஒரு விருது கொடுக்கக்கூடிய காலம் அதெல்லாம்.
தொழில் முனைப்பர் எல்லாருமே கலைஞர்கள் தான். அந்த ஒரு அமைப்பில் உண்டாக்கினா தான் தொழிலே பண்ண முடியும். டெக்னாலஜி, டெக்னிக்கல் நாலேஜ், அறிவு. கலைத்துறையிலும் போது மனசில் நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் அனுபவிக்கிறது தான் கலைகள்லாம் கொடுக்குறது. அந்த கலைஞர்களுக்கு வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். வெளி உலகத்தை பார்த்தா படோடமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு அட்ராக்ஷன் இருந்தால் தான் கலைகளில் ஈடுபட முடியும். ஆர்டிஸ்ட்டு போடுறான்னு அவன் என்ன முன்னாடியே அதெல்லாம் கரெக்டாக மனப்பாடம் பண்ணியோ இல்லை அதை பார்த்து பார்த்தா வரைகிறான். கட்டு துக்கு பண்ணாலும் டக்கு டக்குன்னு இதெல்லாம் வரையலை. ஒரே ஸ்ட்ரோக்கில் பார்த்து வரையலாம், ஒரே ஸ்ட்ரோக்கில் எண்ணங்களை வெளிப்படுத்துகிறான். அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வகையாக அந்த சித்திரங்கள்லாம் வரைகிறது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள் அதெல்லாம். அதே மாதிரி நடிப்பு நினச்சா எல்லாம் நடிக்க முடியாது. அதே மாதிரி வித்தைகள் பேச அந்த பாடல்கள், இசைகள், இசை இதெல்லாம் இருக்குல்ல, நினச்ச நேரம் எல்லோரும் இசைகள்லாம் பாட முடியாது. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஞானம், அந்த தேவதைகள், பகவான் சம்பந்தப்பட்ட தேவதைகள் எத்தனை பேர் இருக்காங்க. 10 அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஞானத்தை கொடுத்து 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 கூடயே இருப்பாங்க. பிரத்யட்ச தெய்வம் பேர். இதெல்லாம் தெய்வங்கள் பல ரூபத்தில் இருக்குது. ஒரே ஒரு குடும்பமாக இருக்குது, பல குடும்பங்கள் இருக்குது இல்லையா? அதுக்கு ஒரு அம்மா அப்பா அப்பா தாத்தா பாட்டா மாதிரி எல்லாம் பிரம்மஞானத்தில் எல்லா தேவதைகளும் நமக்காக கான்டாக்ட், லைவ் கான்டாக்டு. இல்லைன்னா நம்ம பொசுங்கி போடுவோம், வெக்தமாகி கமிட்டிங் சூசைடு. அவ்வளோ இது கஷ்ட நஷ்டங்கள். அதை ஹீலிங் பாயிண்ட்டை கொடுத்தா இத்தனை தேவதைகள்லாம் இருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கலைத்துறையில் இந்த இசை, இயல் இசை, நாடகம், பண் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த தெய்வத்தோடு ஒட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் பலவேறு விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்துக்கள் பொறுத்த வரைக்கும், இந்து பொறுத்த வரைக்கும் மதம் பகவானை தோற்றுவித்தது. எவிடன்ஸ் சொன்னால் மகாபாரதம், பாகவதம். இந்த ஒரு பூமி மட்டும்தான் அவன் தேர்ந்தெடுத்திருக்கான். நம்ம பண்ண புண்ணியம். நான் லைவ் எல்லாமே எனக்காக முன்னாடி காட்டும், பிரத்யட்சமாக காட்டணுன்னா காட்ட மாட்டான். உள்வையாக தான் வரும். உள்வையாக வரும்போது கண்ணு கூடானாலும் காது கேடானாலும் உள்வையாக எல்லாம் பார்க்கும்போது இந்த குருடனும் அனுபவிக்கிறான், கண்ணு அந்த செவிடனும் அனுபவிக்கிறான். யோகிகள் மூச்சே விட மாட்டாங்க, ஆனால் உயிரோடு இருக்க அனுபவிக்கிறாங்க. ஞானம் உள்ளே இருக்குது. அது வழியாக நம்ம வரும்போது தொடர்பு கொள்ளும்போது எல்லா விஷயங்களும் அனுபவிக்க முடியும். அதில் மாறுதல் இருந்ததுன்னா வெளியில் தோட்டத்தை எல்லாம் மாறிடும்.
இதெல்லாம் அந்த ஞானிகளுக்கு தான் தெரியும். நமக்கு எதுக்கு, நமக்கு அன்றாடம் சாப்பிட்டு போகிறது, ஏதோ ஜாலியாக சுத்த. ஆக பொழுதுபோக்கு துறை இல்லை அது. இறை சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட இந்த அத்தனை வித்தைகளும் ஞானம் கொண்டு வரக்கூடிய நமக்கு பொக்கிஷமாக இருக்குது. அந்த பொக்கிஷனுடைய வளர்ச்சி அருமையாக இருக்கும். அது எப்படி சொல்கிறீங்கன்னா, எப்போ ஒருத்தன் ரிலாக்ஸேஷன் பீரியட், இது ரிலாக்ஸேஷனே இல்லை, இது அனுபவிச்சுன்னே லைஃப்பில் வாழ்க்கையில் ஓடுறது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் அனுபவிக்கணுன்றது. எப்போ எல்லாத்தையும் முடிக்கிறது? உபதிரவங்கள் இருக்குன்றதுக்காக வேண்டி எல்லா காலத்திலும் உபதிரவங்கள், கர்ம வினைகள்னு பேர். அதெல்லாம் அந்த பாதிப்புகள் சொல்லக்கூடிய இருந்ததுன்னா அதுலேருந்து வெளியில் வரவே முடியாது. அதுக்கு ஹீலிங் பாயிண்ட்டு தான் இந்த கலைத்துறை சொல்லக்கூடிய விஷயங்கள். அதுக்காக சன் டிவியில் போகிற ட்ராமாலாம் சொல்லலை, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. நல்ல விஷயம் நிறைய இருக்குது, அனுபவிங்க. இப்போ புக்கு படிக்கிறது வழக்கமே யாருமே இல்லை. அவ்வளோ இருக்குது விஷயங்கள் எல்லாம் இருக்குது, ரெக்கார்டில் இருக்குது. கேட்கக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கேட்கணும். அதனால் திருவிழாக்கள், அதாவது தான் ஒவ்வொரு மாதம் திருவிழாக்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு இடத்துல திருவிழாக்கள் தான் ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். பகவான் தொடர்பு அதை அனுபவிக்கணும். அதை அனுபவிக்கும்போது குடும்பத்தை தலை யாத்திரையெல்லாம் போகணும். இதெல்லாம் இருக்குது, எத்தனையோ விஷயம் இருக்குது. எத்தனை பேர் போயிருக்கிறாங்க அந்த தலை யாத்திரை, ஸ்தலத்தை அந்த தெய்வீக சம்பந்தமான யாத்திரைகள்லாம் போய் அண்ணா அனுபவிங்க. பிரமாதமாக காசு பணம் தானாக வரும். அது எப்படி வரும்னு கேட்காதீங்க. நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணி ஏதோ இப்படி சம்பாதிச்சா தான் காசு பணம் வரும் வச்சுங்களா. அதுவே வந்தாலும் வராட்டா போகும். பகவான் கொடுக்க போகிறது நீங்கள் பார்க்க போகிறீங்க. எந்த விஷயத்துலையும் சொத்துக்கள் விருத்தியாகும், கடன் உபாதை நீங்கும், நல்லா நிறைய வருது. ஏன்னா சம்பந்தப்பட்ட ரிஷபத்தினுடைய சம்பந்தப்பட்ட முக்கியமான ஆள் புதன், சனீஸ்வரர். சனீஸ்வரர் வந்து தான் தர்ம கர்மங்களுக்குள்ளே கொடுப்பார். தர்ம கர்மம்னா நம்ம குடும்பத்தோட உறவுகளோட மேற்கொண்டு சந்தோஷமான உறவுகள், பகை பார்ட்டாமல் விட்டு கொடுத்து சந்தோஷத்தை ஷேர் பண்ணி அனுபவிக்கக்கூடிய உறவுகள். அந்த 9 10 தொழில்கள் அந்த காலத்தில் எல்லாம் கூட்டு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் தொழில்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ்லலாம் போய் ஒர்க் பண்ணுறது அந்த பீரியட்லாம் கிடையாது. சொல்கிறது பல விஷயம் முன்னாடி இந்த பிரிட்டிஷ்காரன் அந்த புறம் தான் அந்த கன்றாவிலாம். ஸோ இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அடிமைப்படுத்தக்கூடிய நாடு இல்லை, அடிமையாக இல்லவே இல்லை. அந்த மாதிரி இந்த நிலையில் மாறி போய் இப்போது அடிமையாகி ஏதோ சம்பளம் உயர்வு வருதா, போஸ்ட்டு வருதா, ப்ரமோஷன் வருதா, இப்படிதான் நாலு குடும்பத்தோடு எங்கேயா இருக்க நீ, குடும்பத்துக்கு எங்கேயோ இருக்க, நீ எங்கேயோ இருக்க, இப்படிலாம் இருக்கும்போது ட்ரான்ஸ்ஃபர் வருமா? இது வேறு வெளிநாட்டில் வேறு சம்பாதிச்சு போடுறான், இங்கே குடும்பத்துக்கு கோட்டை விட்டுறான். இப்படிலாம் ஒரு ஒரு வாழ்க்கையை வாழணும், சாப்பிடணும், கொள்ளணும், சுற்றணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி தப்பு கணக்கு போட்டுடுறாங்க. அவனோட உறவு கொண்டால் தான் நம்ம வாழ்க்கை இனிக்கும் தான் இத்தனை கலைகள் கொடுத்துருக்கு. எந்த கலைகளாவது பகவான் தொடர்பு இல்லாத இருக்கா?
தாயும் தந்தையுமாக செயல்படக்கூடிய எல்லாமே மகன் மகள் மருமான் இப்படியெல்லாம் தொடர்பு வந்து பகவான் நம்ம எத்தனை நேரத்தில் பூமியில் இருக்கான், அந்த தெய்வங்கள்லாம் எந்த அளவுக்கு நம்ம தொடர்பு கொண்டிருக்கு. அதனால் எல்லாம் அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்கிற காலம் இருக்கும்போது ஹீலிங் பாயிண்ட்டாக உங்கள் வேலைகள்லாம் சுமையே இருக்காது. பணம் தாராளமாக வரும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வித்தியாகும். எவனோ முதலாளி அவன் நன்னா ஆயிடுவான், உனக்கு நிறைய கை நிறைய கொடுப்பான், போஸ்ட் கொடுப்பான், இதெல்லாம் வரும். அதே தொழில் பண்ணுறதான்னா பார்ட் டைம் பண்ணுறவன் ஃபுல் டைம் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு மார்க்கெட் டிமாண்டு. வெளிநாடுலாம் ஜீரோ, இங்கேருந்து போனால் தான் உண்டு. புரிஞ்சுங்களா? அதனால் உங்களுக்கு யார் இத்தனை பேர் பணம் சம்பாதிக்கலாம். அந்த தொழில் தெரியணும். நமக்கு இயற்கையாகவே நம்ம பிளட்டிலே தொழில் தெரியும். அந்த புக்கு உங்களை படித்தா தான் தொழில் வரணும் அவசியம் இல்லை. விவசாயி எந்த காலத்தை படித்தான்? ஒரு பட்டறை வச்சுருக்கான், எந்த காலத்தை படித்தாம எல்லாம் இருக்குல்ல. அதனால் எல்லா விஷயங்களுமே அனுபவத்திலே பழக்கத்திலே பரம்பரையாக ஞானத்தில் அப்படியே வருது. புரியுதுங்களா? உதாரணமாக நம்ம தாய்மொழி பேசுகிறோம், எந்த ஸ்கூல் போய் படித்தோம், தாய்மொழி கற்றுனோம். அப்புறம் இதெல்லாம் வந்து சொல்கிறக்கூடிய விஷயமே இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களில் மணி ஒரு பொருட்டாக இல்லை. பணம் கொட்டும், தேவைகள் விருத்தியாகும். பணம் மாத்திரம் தான் மாத்திரம் தேவைகள் வந்து ஒன்று தகுந்த மாதிரி நமக்கு அனுகூலமாக தேவைகள் வரணும். வெளியில் போய் வாங்க முடியாது உங்கள் தேவைகளெல்லாம். இதெல்லாம் ஒரு அமைப்பு. ஒரு காலத்தில் விவசாயம் வேளாண்மை நன்னா இருக்கும், கலைத்துறை இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் ரெனேசான்ஸ் பிரமாதமாக டெவலப் ஆகும். இதெல்லாம் இருக்குல்ல. அதனால் அரசுகள் தன்னோட நிலையை உணர்ந்து ஒரு ஸ்டெடி கவர்மெண்ட், ஒரு அருமையான நாட்டை பார்க்கக்கூடிய உருப்படியாக மக்களை கவனிக்கக்கூடிய அரசாங்கங்கள்லாம் மாறும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் வருது இல்லை. உடனே வந்து நமக்கு ஒன்றும் கொடுத்துட மாட்டார். எத்தனை விஷயங்கள் அவர் பண்ணுறாரு பாருங்கள் வரப்போகுது விஷயத்தில். இது காரணம்னா சூரியன் கூடயே எல்லாம் இருக்காங்க. புரியுதுங்களா? சூரியன் அவர் தான் மெயின். சூரியனோடு தொடர்பு கொள்ளக்கூடியவர் டைரெக்டாக மிதுனத்துக்கு போன குரு. குரு யார் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டால் எல்லாருக்கும் குரு வேணும். உங்கள் குரு வந்து லாபஸ்தானாதிபதி, ஆதாயம். வெட்டியாக யாருக்காக சம்பாதிச்சு கலைகள் ஒன்றுமே இல்லாத வெறும்னு வெட்டியாக பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியும். எல்லாம் வேணும் இல்லை, திரவியங்கள் பொருள்கள் அனைத்தும் எல்லாம் வரணும் இல்லை. அதுக்கு உண்டான ரொட்டேஷனுக்கு உனக்கு வேண்டியதெல்லாம் வந்தால் தானே உங்களால் வாழ்க்கையில் வாழ முடியும். சாக்ரிஃபைஸ் லார்டை நம்ம இருக்க முடியும். சிவபெருமானான சாக்ரிஃபைஸ் லார்டு, அவர் சாக்ரிஃபைஸ் லார்டு இருக்க முடியுமா? வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா அனுபவிக்கணும் தான் பகவான் கொடுக்குறான். யாராவது ஒருத்தர் அனுபவிக்கணும், மற்றவங்க உட்காந்து கூழு கும்பிடு படுக்க அப்படிலாம் இல்லவே இல்லை. சமுதாய மறுமலர்ச்சி சிறப்பாக மாறும், ஆச்சரியமாக இருக்கும். பல விஷயங்களில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நம்மளை முட்டாளாக்கப்படக்கூடிய அரசாங்கங்கள்லாம் அவன் முட்டாளாயிடுவான். இப்போது அது காலம் வந்துச்சு. அந்த மாதம், இந்த மாதம்தான் கண்ணு கூட பார்க்க போகிறீங்க. அதனால் நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு இருங்க. சில விஷயங்களை வெளி வட்டாரத்தில் காதையும் கண்ணையும் நுழைச்சிடாதீங்க. உங்கள் குடும்பம், உங்கள் சம்மந்தப்பட்ட வியாபார தொழில் அப்படியே போகிறது நல்லது. ஏன்னா வளர்ச்சிக்கு அடையும் நாடு துஷ்டர்கள்லேருந்து விடுபட்டு நம்ம சாத்தி அடுத்த மாதத்துலேருந்து தேவர்களுடைய மாதம் உத்தராயண புண்ணியகாலம் வரும். அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணுறார். அதனால் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட சப்தமாதிபதி பார்த்தானாலே செவ்வாய் தான், அவர் தான் நம்பர் 1 லீட். போர்க்களத்தில் முதல் பயங்கரமான லீட் பண்ணக்கூடிய ராஜா மாதிரி இப்போ நிற்பார். கூடிய சூரியன் இருக்கிறார், கூடிய சுக்கிரன் இருக்கார், கூடிய புதன் இருக்கார். இப்படிலாம் பார்த்துருக்கீங்களா? அந்த குரு அங்கேருந்து அந்த ரஷ்யா எப்படி ஆயுதங்களை கொடுக்குறதோ நமக்கு அப்படியே கொடுத்துட்ருப்பார், பயங்கரமாக கொடுப்பார். ஏன்னா நம்ம காப்பாற்றி வழி செல்கிறதுக்கு ஒரு வசதிக்கு வாய்ப்புகள்லாம் அந்த அளவுக்கு நம்ம நாடு பேர் போகும். நம்ம நாட்டில் நானும் ஒருத்தன் நீ ஒருத்தன் இல்லையா அனுபவிப்போம், நல்லா திருப்தியாக அனுபவிப்போம். காலை தூக்கி விட்டுக்கலாம், பொருள் நிறைய வரும், ஏமாந்து போக மாட்டோம். ரெண்டாவது திருப்தியாக இருக்கும். விலைவாசி என்ன வளர்ந்தாலும் சரி கட்டுக்குள்ள தான் இருக்கும். தேவைகள் பசங்க குழந்தை ஆரோக்கியம் நன்னா இருக்கும். இதெல்லாம் எப்போ பார்க்க போகிறீங்க இந்த மாதத்தில்? அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்காரர் ட்ரான்ஸ்ஃபர் எப்போ வரும், எப்போ பொண்ணுக்கு கல்யாணம் வரும், எப்போ இது வரப்போகுது அது வரப்போகுது, இந்த வார்த்தைக்கு இடமே இருக்காது. உங்களுக்கு பிஸி ஆகிடுங்க, நீங்கள் விறு விறு விறுன்னு ஆகிடுங்க. அது அதுக்கு டக்கு டக்கு டக்குன்னு போச்சு. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறதோ, பையன் அதுக்கு மேல் படிக்கிறதோ, அல்லது குடும்பத்தில் இருக்க உடம்பு சரியாக போனது அவரை கவனிக்கிறதோ, விருந்தாளி கவனிக்கிறதோ, மற்றவங்களுக்கு யாருமே விருந்தாளி வீட்டில் வா சொல்ல மாட்டாங்க, போ சொல்ல மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இருக்குது. ஃபோன் பண்ணிட்டு இல்லை அமுச்சு விட்ருவான், நாங்கள் ஊருக்கு போகிறோம் இங்கே போகிறோம்னு சொல்லி. அந்த நிலையில மாறி மாறி போய் நானும் நீரும் பங்கிட்டு கொள்கிற அளவுக்கு வருது. அந்த அளவுக்கு உறவுகள் மேம்படுறது. நல்லது போல் அதுக்கெல்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிடுங்க, தரித்திரம் காணாமல் போடுறது. இப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் உங்களுடைய தர்ம கர்மாவாக சொல்லக்கூடிய தனி சனீஸ்வரர் விறுவிறுன்னு செய்கிறார். எல்ப்புக்கு ராகு இருக்கார். ராகுனுடைய பாறை தனுசுல வேறுது, ராகு குருவனுடைய பாறை கும்பத்தில் இருக்க ராகு சனீஸ்வரர் மேலே வேறுது. ஆரோக்கியமான சூழ்நிலை. சனீஸ்வரர் நல்லாயிட்டாலும் உடம்புகள் நல்லாயிடும். எத்தனை வைரஸ் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சாமர்த்தியம் இருப்போம். பிழைக்கக்கூடிய வழியில் நன்ன அருமையாக வாழ்க்கையில் தன்னறிவு அடையக்கூடிய, தன்னறிவு அடையிறதுன்னு அவ்வளோ சுலபம் இல்லை. நம்ம அடையவே முடியாதபடி தான் ஒரு பிளாக் பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் கிளியர் ஆகிடும். அதனால் எப்பேற்பட்ட ஒரு நிலையிலையும் இருக்கும். எப்பேற்பட்ட சாமானியனும் வித்யாகீர்த்தி பெற்று பெரிய அளவுக்கு புத்திசாலியோடு செயல்படுவான். ஆரோக்கியம் கண்கூடாக இருக்கும். தேவைகள்லாம் உங்களுக்கு அப்படியே இன்னும் டக்கு டக்கு தட்டினா வருது, அந்த மாதிரி தேவைகள் கண்ணு மூடா நீ எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். இத்தனை விஷயங்கள் கலைஞர்களுக்கு மட்டுமில்லை, எல்லா தொழிலாளர்களுக்கு மட்டுமில்லை, நிர்வாகத்துறையும் நல்லா சிறப்பாக செயல்படும். இப்பேற்பட்ட காலத்தில் உங்களுடைய குறைகள் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, நிறைவோடு இருக்கும் சொல்லி அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.